தயவு செய்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இங்கே வந்து அவர்களுக்கான அரெஸ்ட் பண்ணக்கூடாது அவங்கள.
இந்த அரசு நாசகர ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதற்கு எடுத்துக்காட்டு இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு இன்னைக்கு வெள்ளை மாளிகைக்கு முன்னால நடத்துறாங்கன்னு சொன்னா, நான் கேட்கிறேன், வெள்ளை மாளிகை பேம்பர்ஸால் துடைக்கப்படுகிறது. அரசு பணி ஆக்கும்னு நீங்க தானே சொன்னீங்க, இப்ப என்னாச்சு அது? எதுக்கப்புறம் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க? உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கு தமிழ்நாட்டில் ஆடுறதுக்கு?
ஆனா இப்ப இவங்களே வந்து அந்த சைடும் இந்த சைடும் மறைச்சு வச்சுட்டு இவங்க வந்து ஒரு பாதையே விடாத மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி இந்த மக்கள் மேல பழி போட்டு
இன்னைக்கு வந்து கோர்ட்ல ஒரு ஆர்டரை வாங்கி போராட்டத்தை வந்து அப்புறப்படுத்துன்றாங்க. அப்புறப்படுத்த என்ன குப்பையாவாங்க? குறைந்தபட்சம் கோரிக்கையை பத்தி பேசாதீங்கன்ட்டாங்க. பேச்சுவார்த்தையா கலைஞ்சு போறியா அதை பத்தி பேசுவோம், எப்படி கலையிறதுன்னு பேசுவோம். கோரிக்கையை பத்தி பேசாத, கோரிக்கையை பத்தி பேசாததுக்கு நான் எதுக்கு பதிமூணு நாளா சோறு தண்ணி இல்லாம இங்க உட்காந்துருக்கணும்? முழுக்க முழுக்க பொய்யான செய்தியை பரப்பி இந்த போராட்ட திசை திருப்புற வேலையை திமுக ஊபியும் அரசும் பல செய்தி சேனலும் பண்ணிக்கிட்டு இருக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
அவர்களை துன்பப்படுத்த வேண்டாம் என்பது எனது வேண்டுகோள். தயவு செய்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இங்கே வந்து அவர்களுக்கான அரெஸ்ட் பண்ணக்கூடாது அவங்கள. அவங்களே தயவு செய்து அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு பதிலாக அவர்களுக்கான அவர்களுக்கான உதவியை செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பொதுமக்களுக்கு இடையூறா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றமும் சொல்லியிருக்காங்க. காவல்துறை அதை
இல்ல, நீதிமன்றம் அவர்களின் போராட்டத்தில் நாங்கள் எதிரி அல்லன்னு சொல்லியிருக்காங்க நீதிமன்றம். நான் நீதி அரசர்களை நான் வணங்குகிறேன். ஏன்னா அவங்க போராட்டத்துக்கு எதிரி அல்ல, அவர்களின் கோரிக்கைக்கு நாங்கள் எதிரி அல்ல. அவங்க இருக்கிற இடம், ஏன்னா அரசாங்கம் சரியாக அவர்களுக்கு இடம் கொடுத்திருந்தால் இங்க உட்கார வேண்டிய அவசியமே இல்லையே. அவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வையுங்க. இடம் கொடுக்கறதுக்கு பதிலாக உங்கள் உள்ளத்தில் இடம் கொடுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சுச்சுவேஷன்ல உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
கருப்பர் நகரத்தின் தங்க தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய அன்பு தம்பிகளுக்கு பின்னால் நானும் நின்று பேசுகிற வாய்ப்பு. அயோத்தி ராமரெட்டி என்கிற ஒரு அயோக்கியனுக்காக ஒரு மாதத்திற்கு இருநூத்தி எழுபத்தி ஒரு கோடியை ஒதுக்கி ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து கோடிகளை கொள்ளையடிப்பதற்கான ஒரு திட்டத்தை கொண்டு வருவதற்கு ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த ரவுடித்துறை அமைச்சர், தமிழ்நாட்டின் ரவுடித்துறை அமைச்சர் sekar babu என்கிறவர் அந்த அயோத்தி ராமரெட்டியோடு உடன்படிக்கை ஏற்பட்டு கொள்ளையடிக்கிற நோக்கத்தோடு ஒரு புதிய பூதாகர திட்டத்தை சென்னை மாநகராட்சியில் அறிவித்திருக்கிறார்கள். அடுத்த தலைமுறையின் அரசியல் பூகம்பம் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் உயிரோடு இருந்திருந்தால் இந்த போராட்டம் இவ்வளவு நாள் நீடித்திருக்காது. ஒன்று. ரெண்டாவது, ஊரக மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஏன் வரலைங்க? அவருக்கு என்ன வேலை? புடுங்குற வேலையா? sekar babuக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவரு ரவுடித்துறை அமைச்சர்.
ஏற்கனவே அவங்க பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது.
என்ன பேச்சுவார்த்தை நடத்துனாங்க? யார்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனாங்க? அடிப்படை உரிமைகளை கேட்கிற அன்றாடங்காட்சி மக்கள்கிட்ட நீங்க வந்து பேசாம யார்கிட்ட பேசிட்டு போய் வெளியில பேட்டி கொடுத்தா நேரு வந்திருக்கிறாங்க களத்துக்கு ஏன் வரல? அவருக்கு நான் அதை காட்டி என்ன வேலைன்னு நான் கேட்கிறேன். நான் தொடர்ந்து இந்த அரசை கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். இந்த அரசு நாசகர ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதற்கு எடுத்துக்காட்டு இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு இன்னைக்கு வெள்ளை மாளிகைக்கு முன்னால நடத்துறாங்கன்னு சொன்னா நான் கேட்கிறேன், வெள்ளை மாளிகை பேம்பர்ஸால் துடைக்கப்படுகிறது. வெள்ளை மாளிகை
தனியாருக்கு கீழே வேலை செய்யறதுனால உங்களுக்கு இந்தந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும்னு ஒரு லிஸ்ட் அவுட்டை நேத்து இப்போ வெளியிட்டாங்க, தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க.
எழுநூத்தி அறுபது ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பளம் உங்களுக்கு. ஆனால் அவர்கள் பாதி சம்பளம் தான் கொடுக்க முடியும், மாசம் பதினஞ்சாயிரம் தான் கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. இஎஸ்ஐ பிஎஸ்எஃப் இல்லைங்கிறாங்க. எப்படி ஒத்துக்க முடியுதா? இந்த திட்டத்தை யார் கொண்டு வர்றது? நான் கேட்கிறேன். நேப்பியர் பாலம் அடைச்சிக்க போகுது பார்த்து தெரியுமா உங்களுக்கு? அஞ்சு ஆறு மண்டலங்களை மட்டுமே இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் இருக்கிற பதினாறு மண்டலங்களை உங்களுடைய பிரச்சனை என்ன? ஏன் அரசு அதை கவனத்துல எடுத்துக்கல? நான் கேட்கிறேன், வர்தா புயலுக்கு இந்த மக்கள் எவ்வளவு பாடுபட்டு இருக்கிறாங்கன்னு யாருக்காவது தெரியுமா? நான் கேட்கிறேன், நேருக்கு சவால் விடுறேன், கே நேருக்கு, முதலமைச்சருக்கே விடுறேன், வாங்க ஒரு நாள் நம்ம வீதியில நின்று வீதி கூட்டுவோம், என்ன வழி வலிக்குதுன்னு பார்ப்போம் நம்ம. ஆக வந்தேரிகளை மாட மாளிகையில் வைத்து விட்டு பூர்வீக குடிகளை நீங்கள் வந்து மலக்குழிகள் இறக்குகிறீர்கள் என்றால் என்ன திட்டம் உங்களுடைய திட்டமாக இருக்கிறது? யாரை காப்பாற்றுவதற்கு? இது பணக்காரர்களுக்கான அரசா, அன்றாடங்கா அன்றாடங்காட்சி மக்களுடைய அரசாக இருக்கிறதா? நான் கேட்கிறேன். உங்களை நம்பிதானே ஓட்டு போட்டாங்க. எழுபத்தி எட்டாவது பதிவுல நீங்க என்ன சொல்லியிருக்கிறீங்க? பத்தாண்டுகளுக்கு மேல பணி செஞ்சவங்களுக்கு நிரந்தர பணி கொடுப்போம், அரசு பணி ஆக்கும்னு நீங்க தானே சொன்னீங்க. இப்ப என்னாச்சு அது? எதுக்கப்புறம் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க? உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கு தமிழ்நாட்டில் ஆடுறதுக்கு?
எங்க வாக்குறுதி கொடுத்தோம் காட்டுங்க அப்படின்னு அமைச்சர் sekar babu கேக்குறாருல.
துப்புள்ளாத அமைச்சர், எந்த தகுதியும் இல்லாத அமைச்சரை சென்னைக்குள்ள வச்சுட்டு இருக்கிறீங்க. நான் தான் முதவே சொன்னேன், இந்து சமய அறநிலையத்துறைக்கு அவர் அமைச்சரே கிடையாது, ரவுடிகளுக்கு அமைச்சர், ரவுடித்துறை அமைச்சர்.
இல்ல, பிரச்சனைகள் சார்ந்து விமர்சனங்களை சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
தனிப்பட்ட தாக்குதல் இல்ல. உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கு இங்க இந்த மக்கள்கிட்ட வந்து பேசுறதுக்கு? நீங்க அந்த துறை அமைச்சரா? அந்த துறை அமைச்சர் எங்க? நான் திருப்பி திருப்பி அதான் கேட்கிறேன். அப்ப நீங்க மிரட்டுற தோணியில அந்த மக்களை வந்து நீங்க கையாளுகிறீங்கன்னு சொன்னா யாருக்காக நீங்கள் ஆட்சி நடத்த? sekar babu என்கிற ஒரு ஒரு அமைச்சருக்காக சென்னை மாநகரம் இருக்கா? நான் கேட்கிறேன்.
இப்போ எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணணும், இல்ல இங்கிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இத்தனை போலீஸ் நிறுத்தி இருக்கிறாங்க. இது நடவடிக்கை, இந்த ஆக்டிவிட்டிஸ் நடக்கும் பட்சத்துல உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
இல்ல, பதினாறு மண்டலங்களும் பற்றி எரிய போகிறது. இதான் நடக்க போகுது. ரெண்டு மண்டலம் தான் இப்ப ஆர்ப்பாட்டம் போராட்டம். பதினாறு மண்டலங்களும் குமிச்சாங்கன்னா என்ன ஆகும்? சென்னை சிட்டி, சென்னை நகரம் என்ன ஆகும்? பணக்காரர்கள் பதினாறாவது மாடியிலிருந்து கழிவுகளை தூக்கி வீசுவான். ஆனா ஏழைகள் கையெடுத்து அள்ளுகிற சூழல் தெரியுமா உங்களுக்கு? அந்த வழி என்னன்னு தெரியுமா? கொரோனா காலத்துல இந்த மக்கள் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார்கள். மக்களை காப்பாற்றுவதற்கு தன்னை வருத்தி கொண்ட மக்கள் இன்றைக்கு வீதியில வந்து இறங்கி போராடுகிற சூழலுக்கு உருவாக்கியவர்கள் யார்? நீங்க தானே. அப்ப என்ன ஆட்சி முறை நீங்க நடத்துறீங்க? அப்புறம் தனியாருக்கு எல்லாத்தையும் தாரவா இருக்கிறீங்க. எதுக்கு அமைச்சர்? அந்தந்த துறைக்கு எதுக்கு அமைச்சர்? எதுக்கு அந்தந்த துறைக்கு ஐஏஎஸ் அதிகாரிகள்? எதற்கு கீழே இருக்கிற பணியாளர்கள்? நான் கேட்கிறேன், சவால் விடுறேன், உண்மையை சொல்றேன். வெள்ளை மாளிகைக்குள் பணியாற்றக்கூடியவர்களுடைய ஒவ்வொருடைய சொத்து மதிப்பை காட்ட தயாரா? கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறானுங்க. நான் சொல்றேன், இப்ப இந்த திட்டத்துல என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா, ஏற்கனவே அந்த குப்பை தொட்டிக்கு கீழே ஒரு கட்டை கட்டினா பல ஆயிரம் கோடி கொள்ளை போயிருக்கிறது. தகரத்துல குப்பை தொட்டியை வச்சான், அதுல கொள்ளை. உலகத்துல விளக்கமாத்துல கொள்ளையடிப்பானாங்க யாராவது? இங்க விளக்கமாத்துல கொள்ளை நடந்திருக்கு, பினாயில கொள்ளை.
பிளிச்சிங் பவுடர்ல கொள்ளை, அந்த குப்பைகளை அள்ளுகிற வண்டியில கொள்ள, தரம் பிரிப்பதில் கொள்ள, என்ன ஆட்சி நடத்துறீங்க நீங்க? யாருக்கான ஆட்சி நடக்குது? ஆணவ படுகொலைகள் தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுல. படுகொலைகள் ஒரு நாளைக்கு ஆறு. உங்களுடைய ஆட்சியில் ஆறாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு படுகொலைகள் நேற்று வரை புள்ளி விவரங்கள் சொல்லுது. என்ன ஆட்சி நடந்துகிட்டு இருக்கீங்க? உங்க கட்டுப்பாட்டுல ஆட்சி இருக்கா இல்லையா? நான் திட்டமிட்டு நான் தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறேன். காவல்துறையினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை நினைத்தால் எதை வேண்டுமானாலும் செய்யலாமா?
இந்த போராட்டம் எப்போதுதான் முடிவுக்கு வரும்?
முடிவுக்கு வரவே வராது. என்ன செய்வீங்க? கைது பண்ணி கொண்டு போவீங்க, அடுத்து பணி நீக்கம்னு சொல்லுவீங்க. இந்த மக்களை என்ன சொல்றீங்கன்னா, மகளிர் சுய உரிமை குழுவிலிருந்து நாங்க ஆள் தேர்வு பண்ணிருக்கிறோம், தற்காலிக பணியாளராக தேர்வு பண்ணிருக்கிறோம், அவங்களுக்கான சம்பளம் மகளிர் சுய உரிமை குழுவுக்கு போயிடும், அங்கிருந்து பிரிச்சு எடுத்துக்குவோம். இந்த பம்மாத்து வேலையெல்லாம் எங்கள்கிட்ட வேண்டாம். அன்றாடங்காட்சி மக்களுடைய அவதிகளை சொல்லுகிற அல்லது எண்ணுகிற இந்த அரசு திராவிட மாடலுங்கிறீங்க, திருட்டு மாடல் நடக்குதுங்க. என்ன யோக்கியதை இருக்கு? பெரியார் மண்ணுங்கிறீங்க, ஏன் அயோத்திதாச பண்டிதர் மண்ணுன்னு சொல்லுங்க, ரெட்டமலை சீனிவாசனார் மண்ணுன்னு சொல்லுங்க, அதுக்கு முன்னாடி என் முப்பாட்டன் வள்ளுவன் பிறந்த மண்ணு தானே, வள்ளுவன் பிறந்த மண்ணுன்னு சொல்லுங்க. பெரியாரை நாங்கள் மதிக்கிறோம், பெரியாரை ஏற்றுக்கொள்கிறோம்.
இல்ல, இந்த விவகாரத்தை சாதி ரீதியாவும் பார்க்க வேண்டியிருக்கா?
கண்டிப்பா இன்னைக்கு போராடுகிற மக்கள் நூத்துக்கு தொண்ணூறு விழுக்காடு தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்கள் யாருக்காக நிக்கிறாங்க? சென்னை நகரத்துல யாருக்காக நிக்கிறாங்க? அஞ்சு ஆறை போய் பாருங்க, குப்பை கழிவுகள் கீழே ஊத்துது, வாங்க போய் பார்ப்போம். அப்ப காட்டாட்சி நடத்துகிற இந்த அரசு, தொடர்ச்சியாக இந்த மக்களை வஞ்சிக்கிற அரசு தூக்கி எறியப்பட வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ரவுடித்துறை அமைச்சரை உடனடியாக பதவி நீக்கம் செய்யும். யோக்கியதை இல்ல அவர்களாம். என்ன யோக்கியதை இருக்கு தமிழ்நாட்டுல ஆள்றது ஆள்வதற்கு? இந்து சமயத்தை ஒழுங்கா கவனிக்கல. நான் சொல்றேன், இந்து சமயத்தை மாத்துங்க, தமிழ் சமூக அறநிலையத்துறைன்னு மாத்துங்கன்னு தொடர்ச்சியா சொல்றேன். இந்துக்களே நாங்கள் இல்ல, அப்புறம் என்ன இந்து? ஆக இங்க இருக்கிற சட்டத்திற்கு புறம்பாக சட்டத்தின் ஆட்சி நடக்காமல் ரவுடிகளின் ஆட்சி தான் நடந்து பதிமூணாவது நாள் தொடர்கிறது.
இல்ல இப்ப போ இல்ல.
அப்ப போராட்டம் தான் வாழ்க்கையா? அடுத்த வேலைக்கு சோறு இல்லாத சமூகம் இந்த சமூகம். உழைத்தால் தான் சமூகம் அந்த சாப்பாடு. அப்ப போராடிக்கிட்டே இருக்கிறீங்கன்னா சம்பளம் கொடுத்துருவீங்களா நீங்க? சொல்லுங்க பாப்பா. நீதிமன்றத்தை நாங்கள் மதிக்கிறோம், இங்க இருந்து அப்புறப்படுத்தணும்னு நீங்க சொல்றீங்க. எங்க கொண்டு போக போறீங்க? விளையாட்டு மைதானத்துல போய் கிரிக்கெட் விளையாட வைக்கிறீங்களா அவங்களா? நான் கேட்கிறேன், கபடி விளையாட வைக்க போறீங்களா? யாருக்கும் தெரியாமல் மூடி மறைப்பதற்கு இந்த திட்டமிட்ட சதி வேலையை இங்க இருக்கிற திராவிட கும்பல்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. ஏற்புடையதல்ல. இந்த மக்களுடைய இரண்டே இரண்டு கோரிக்கை, தனியார் மயமாக்குவதை எதிர்ப்போம், நிரந்தர பணியாளர்களை எங்களை ஆக்குங்கள் என்கிற இந்த இரண்டை கோரிக்கைக்கு தொடர்ச்சியாக இங்கே நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். இந்த போராட்டத்தின் வழியாக தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய எண்ணற்ற தோழர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் எழுப்புகிற கரகோஷம் அன்றாடங்காட்சி மக்களுக்கான கரகோஷம், இந்த மக்களுடைய விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்வியலை உயர்த்தி கொள்வதற்கான கோஷங்கள். ஆனால் உங்களுடைய அடக்குமுறைகளை வைத்து, காவல்துறையை வைத்து அடக்க நினைத்தால் சொல்றேன், கட்சி கொடிகள் காற்றை கிழிக்கும், நச்சு பாம்புகள் நாற்காலி கேட்கும், ஆட்சி கட்டிலில் ஓநாய்கள் அமரும், தமிழர் மீட்சி கண்ணீர் வடிக்கும் என்பதை நான் பறைசாற்ற விரும்புகிறேன்.
மக்கள் கோரிக்கைக்கு அரசு வந்து செவி சாய்க்கணும். ஏன்னா இத்தனை நாட்கள் போராடின மக்கள், இந்த மக்கள் வந்து வேற எங்கேயோ இருந்து வந்தவங்களா கிடையாது. பூர்வகுடியா இங்கேயே வாழ்ந்து இங்க இருக்கிற மக்களுக்காக உழைச்சிட்டு இருக்கிறவங்க. அப்ப அவங்களோட கோரிக்கைக்காக அரசு செவி சாய்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கோரிக்கையா இருக்கு.
இதுல போராடும் மக்களை இப்போ இங்கிருந்து அப்புறப்படுத்தணுன்ற அந்த ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, அது எத்தகைய அடக்குமுறையா பாக்குறீங்க?
இல்ல அவ்வளவுதான், இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல எப்படியும் இங்க கைது பண்ண போறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அதற்கான நடவடிக்கைகள் எல்லாமே எடுத்துட்டாங்க. ஆஹ் ஏன்னா இத்தனை நாள் மக்கள் இங்க போராடினாலும் அவங்க இந்த சமூகத்துக்கு எந்த இடையூறுமே பண்ணாம அவங்க ஒரு ஓரமா தான் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப இவங்களே வந்து அந்த சைடும் இந்த சைடும் மறைச்சு வச்சுட்டு இவங்க வந்து ஒரு பாதையே விடாத மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி இந்த மக்கள் மேல பழி போட்டு பண்ண பாக்குறாங்க.
ஆஹ் இதுல தனியார் மயமாக்குதல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல உங்களோட வியூ எப்படி இருக்கு?
இல்ல மோஸ்டா எல்லா இடத்துலயுமே ஆஹ் தூய்மை பணியாளர்களோட இதை வந்து தனியார் மயமாக தான் ஆக்கப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு கமிஷன், இவங்களுக்கு ஒரு கமிஷன், அது அப்படி அவங்க கிட்ட இருந்தா தானே போக முடியும். ஏன்னா டைரக்டா மக்கள் கிட்ட போனா அவங்க கேள்வி கேட்பாங்க இல்லையா? அதனால அதுதான் போயிட்டு இருக்கு. மக்களோட கோரிக்கையை வந்து நிறைவேற்ற வேண்டியது அரசு. ஏன்னா அரசு கிட்ட வந்து அவங்களுக்கு கேட்கறதுக்கான எல்லா உரிமைகளுமே இருக்கு. அப்படி இருக்கும்போது அரசும் இதை செய்ய முடியும். ஆஹ் வேற எது எதையோ செய்யற அரசு இதையும் அரசுனால செய்ய முடியும். அரசு இதையும் செஞ்சு கொடுக்கணும்.
ம்.
உண்மையாவே ரொம்ப கொந்தளிப்போட இருக்காங்க மக்கள் எல்லாருமே, பயங்கர கடுமையான கோவத்துல இருக்காங்க. அஹ் இன்னொரு பக்கம் வந்து கடுமையான மன உளைச்சல்ல இருக்காங்க, அழுது கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய மன உளைச்சல்ல ஏதோ வாழ்க்கையே அவ்வளவுதான் அப்படின்ற இடத்துல வந்து நிக்கிற அளவுக்கு வந்து மக்கள் மோசமான மனநிலையில இருக்காங்க. இன்னொரு பக்கம் இத்தனை காலமா இந்த ஊரை வந்து கூட்டி பெருக்கி கொரோனா முதற்கொண்டு வந்து உயிரை பணைய வச்சு வேலை பார்த்தவங்கள குப்பையா கூட மதிக்கல. கோர்ட்ல எவனோ ஒருத்தன் போய் கேஸ் போடுறாங்க, அது கண்டிப்பா அரசோட வேலை தான் அது. அதுல இருந்து கேஸை போட்டு ஒரு ஆர்டர் வாங்கிட்டு போறாங்க.
இல்ல ஒரு தனிப்பட்ட மனிதரோட சமூக நல மாதிரி, சமூக நலம் சார்ந்த ஒரு கேஸ்ன்னு சொல்லி
அதெல்லாம் ஒரு ஏமாற்ற வேலை செட்டப் பண்றது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி வந்து கொண்டு வந்து இன்னைக்கு வந்து கோர்ட்ல ஒரு ஆர்டரை வாங்கி போராட்டத்தை வந்து அப்புறப்படுத்துன்றாங்க. அப்புறப்படுத்த என்ன குப்பையாய்வாங்க, குப்பை மாதிரி தான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த விடியல் அரசு. இதுக்கிடையில போராட்டத்தை நாங்க கைவிட மாட்டோம், என்ன ஆனாலும் உன் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி தான் கேட்கிறோம், புதுசா கேட்கல. உன் தேர்தல் வாக்குறுதியை நீ நிறைவேற்றுன்னு கேட்கறதுக்கு தான் போராடிக்கிட்டு இருக்கோம், போராடி தான் தீருவோம். என்ன அடக்குமுறை வந்தாலும் பரவாயில்ல. கிட்டத்தட்ட மூணாயிரம் பேர் பக்கமா இருக்காங்க. நீ கைது பண்றியா? கைது பண்ணு, எங்களை கொண்டு போய் ஜெயில் அடிக்கிற அட. தமிழ்நாட்டுல எங்க இடம் இருக்கு? தமிழ்நாடு ஜெயில மூணாயிரம் பேர் பெண்களுக்கு முதல்ல இடம் இருக்கா? நாங்க சிறை நிரப்பும் போராட்டம் பண்றோம், உன்னுடைய கைதோ அடக்குமுறையோ எதுக்கும் நகர மாட்டோம், போராட்டம் தொடரும் அப்படின்றதுல உறுதியா இருக்காங்க, ரொம்ப தெளிவா இருக்காங்க மக்கள். இதுக்கிடையில காவல்துறை ஆயிரக்கணக்கான போலீஸை குவிச்சு, ஃபயர் சர்வீஸை குவிச்சு, தண்ணியை பீச்சி அடிக்கிறதுக்கு வாகனம் ரெடியா வச்சிருக்கானுங்க, தடியடி நடத்துறதுக்கு ரெடியா இருக்காங்க. இதெல்லாமே அப்படியே அந்த பக்கம் ரெடியா இருக்கு. ரோடு ஃபுல்லா காவல்துறையை பிளாக் பண்ணிருச்சு. என்ன பண்ணாலும் எங்களோட உறுதியான போராட்டம் தொடரும்னு மக்கள் உறுதியா இருக்காங்க.
அந்த மக்களுக்கு ஆதரவா தோழர்களும் சமூக ஜனநாயக சக்திகளும் மாணவர்களும் சட்டக்கல்லூரி மாணவர்களும் போராட்ட களத்துலதான் உட்கார்ந்துருக்கோம். அரை இன்ச்சு கூட நகர மாட்டோன்றதுல உறுதியா இருக்கும்.
கவர்மெண்ட் தரப்புல இருந்து ஒரு அறிக்கை ஒண்ணு விட்டுருந்தாங்க. அதுல வந்து என்னென்ன மாதிரியான சலுகைகள் கிடைக்கப்பெறும் இந்த தனியார் துறையின் கீழே போகும் பொழுதுன்னு ஒரு லிஸ்ட் அவுட் கொடுத்திருந்தாங்க. நீங்களும் பார்த்திருப்பீங்க. அப்போ அவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு, அப்புறம் ஏன் போராடுறீங்க அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்களே.
அது எல்லாமே அடிப்படையா இந்த பதினஞ்சு வருஷம் இந்த கவர்மெண்ட் கொடுத்துருக்கணும். இஎஸ்ஐன்றதும் பிஎஃப்ன்றதும் திருமண சலுகைன்றதும் அந்த dmk IT wing ஒன்று போட்டிருந்தான்ல, அதெல்லாம் இத்தனை வருஷமா இந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சட்ட உரிமை. அவன் போடுற பிச்சை இல்ல, சலுகை இல்ல, அவர்களோட சட்ட உரிமை. ஆனா அந்த உரிமையை நீ இத்தனை வருஷமா கொடுக்கல, நீ ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்க. அதை கூட கொடுக்காம இனிமே நான் தரேன், நீ வந்து ராம்கி கிட்ட போ, தனியார் கிட்ட போனா அப்ப கவர்மெண்டே இத்தனை நாள் நீ கொடுக்கல, தனியார் கொடுப்பானா? இன்னும் அவன் எதுக்கு கொடுக்கணும்? கார்பரேஷன்ல தானே இருக்கு தூய்மை பணி, அதுல தானே இருக்கு. கார்பரேஷன் அப்புறம் எதுக்கு வச்சிருக்கீங்க? mayor priya வை எதுக்கு வச்சிருக்கீங்க? எதுக்கு எல்லாத்தையும் தனியாருக்கு கொடுக்கணும்னா அரசாங்கம் எதுக்கு எல்லாத்தையும் தனியாருக்கு வித்துட்டு போற? பள்ளித்துறை, கல்வித்துறை, பள்ளி கல்வித்துறை, அதாவது உயர்கல்வித்துறை, இன்னொரு பக்கம் வந்து மருத்துவத்துறை, இங்க இருக்கக்கூடிய எல்லாமே தனியா இருக்கு. தூய்மை பணியாளர்கள் தனியா இருக்கு, எல்லாமே கான்ட்ராக்ட். அப்புறம் எதுக்கு அரசாங்கம்?
ம்.
அரசாங்கம் ஒண்ணு வேணாமே. ஆட்சி ஆடுறது வந்து மக்கள் ஓட்டு போட்ட ஆட்சியாளர்களா இல்ல கார்பரேட் முதலாளிகளா? முதலாளிகள் தானே. அவன் என்ன சொல்றான்னு அதை தானே நீ செய்யற. மூணு நேரம் சாப்பாட்டுக்காக ரோட்ல பதிமூணு நாளா உட்கார்ந்துருக்காங்க. வந்து எட்டி பார்க்க துப்பு இல்லை இந்த கவர்மெண்ட்டுக்கு. இன்னைக்கு வந்து நான் காவல்துறை ஏவி அடக்குமுறையை செலுத்தி நான் கைது பண்ண போறேன்றீங்க. விடியல் அரசு, பெண்களுக்கான அரசு, உங்களுடன் முதல்வர்ன்றீங்க. யாரோட முதல்வர்?
நடந்த பேச்சுவார்த்தைகள்ல என்ன என்ன பேசினாங்க?
குறைந்தபட்ச கோரிக்கையை பத்தி பேசாதீங்கன்ட்டாங்க. பேச்சுவார்த்தையா கலைஞ்சு போறியா அதை பத்தி பேசுவோம், எப்படி கலையிறதுன்னு பேசுவோம். கோரிக்கையை பத்தி பேசாத. கோரிக்கையை பத்தி பேசாததுக்கு நான் எதுக்கு பதிமூணு நாளா சோறு தண்ணி இல்லாம இங்க உட்காந்துருக்கணும்? நைட்டு பகல எதுக்கு கொசுக்கடியில மழையில வெயில இந்த மக்கள் எப்படி கிடக்கணும்? இதை தானே கேக்குறாங்க. இதுக்கு முன்னாடி அம்பத்தூர்ல அஞ்சு நாள் உண்ணாவிரதம் இருந்தாங்க பெண்கள், கண்டுக்கவே இல்லைங்க. அதனாலதான் இங்க வந்து உட்காந்துருக்காங்க. இவங்களுக்கு இப்ப இவங்களை தூக்கி குப்பையில போடுற மாதிரி கைது பண்ணி போட்டுட்டு சுதந்திர தினம் கொண்டாடணுமா? யாருக்கு சுதந்திரம் கொண்டாடுற நீ? உன் மூவர்ண கொடி யாருக்கு?
ம். இல்ல, இப்ப சுதந்திர தினத்துக்கு முன்னாடி இவங்களை எல்லாம் இங்க இருந்து அப்புறப்படுத்திடணுன்ற ஒரே நோக்கத்தோட தான் இப்ப எல்லாம் ஒட்டுமொத்த செயல்பாடு நடக்குதா?
முழுக்க முழுக்க அது மட்டும்தான். நாளை நாளைக்கு சுதந்திர தினம் இந்த நாட்டுக்கு கிடைச்சிருக்கான். யாருக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு தெரியல. அடித்தட்டு மக்களுக்கும் உழைக்கும் மக்களுக்கும் எப்பயுமே சுதந்திரம் கிடைக்கல, அடிமைகளாதான் இருக்கும். இந்த அரசுக்கு எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் அதான். அதிமுக காரன் பத்து மண்டலத்துல ஆக்கணும், நான் ரெண்டு மண்டலத்துல தானே ஆக்கணுன்ற அவன் தான் அசிங்கத்தை சாப்பிட்றான்னு நீ அசிங்கத்தை சாப்பிடுறியான்னு மக்கள் திருப்பி கேட்கறாங்க. பதில் இருக்கா?
ம்.
இதுதான் கேள்வி. எவன் வந்தாலும் இந்த மக்களோட நிலைமை இதுவா தானே இருக்கு. போராடிதான் உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டியதா இருக்கு. போராட்டங்கள் தொடரும்.
இப்போ நிறைவா ஒரு விஷயம், இங்க இருந்து எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்றாங்க. இப்ப அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா எல்லாத்தையும் போய் ஜெயிலையோ அல்லது மண்டபத்திலயோ அடைக்கிறாங்க. உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
தோழர், மீண்டும் கண்டிப்பா பணிக்கு திரும்ப மாட்டோன்றதுல இந்த மக்கள் உறுதியா இருக்காங்க. இந்த போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒருங்கிணைப்பு குழு வந்து மிக உறுதியா இருக்காங்க.
கைது பண்ணி ஜெயில உன்னால அடைக்க முடியாது. இத்தனாயிரம் மக்கள் இருக்காங்க, எல்லாரும் கைதுக்கு தயாரா இருக்காங்க, ஜெயிலுக்கு போக ரெடியா இருக்காங்க. பயந்து ஓடிடுவாங்கன்னு நினைச்சு நீ பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்க. நீ அரெஸ்ட் பண்ண நான் ஜெயிலுக்கு போறேன். ரோட்ல மழை தண்ணியில சாக்கடையில கிடந்தோம், ஜெயில வந்து ஃபேன் எல்லாம் போட்டு விட ரூமுக்குள்ள உட்கார மாட்டோமா? உறுதியா இருக்காங்க. நீ அப்படி ஜெயிலுக்கே போட்டாலும் திருப்பி நாங்க தொடப்பத்தை எடுத்தாதானே உன் ஊரு வந்து நல்லா இருக்கும். தொடப்பத்தை எடுக்க மாட்டோம், வேலை நிறுத்தம் தொடரும், ஊரு நாரி போட்டுன்னு உறுதியா இருக்காங்க.
தற்காலிகமா அவங்க நிறைய பேரை வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் தகவல் வருது இல்லையா? அது அவங்கள வச்சு அவங்க மெயின்டைன் பண்ணிடுவாங்க, தூய்மை பணிகளை மெயின்டைன் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு யதார்த்தமான ஒரு நிகழ்வு ஒண்ணு இருக்கு.
இல்ல அது எல்லாமே முழுக்க இல்ல தோழர், அது எல்லாமே முழுக்க முழுக்க இந்த திமுக ஊப்பிங்க கிளப்பி விடுற பொருளி தான்.
அது தொடரும்.
இங்க வந்து போராட்ட களத்துல உட்கார்ந்து இருக்கவங்க ஏதோ வேலைக்கு திரும்பிட்டாங்கன்னு போட்டோ போட்டுக்கிட்டு இருக்கானுங்க, அவங்களாம் இங்கதான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க பொய்யான செய்தியை பரப்பி இந்த போராட்ட திசை திருப்புற வேலைய திமுக ஊப்பியும் அரசும் பல செய்தி சேனலும் பண்ணிக்கிட்டு இருக்கு. உண்மையா அதை வன்மையா கண்டிக்கிறோம். நீங்க அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு போறீங்க. உண்மை என்னன்னு எல்லார் கையிலயும் இன்னைக்கு போன் இருக்கு, எல்லாரும் லைவ் போட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. போராட்டம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்க பொய் புரளிகளை வந்து செய்திகளா பரப்பிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க தான் அசிங்கப்பட்டு அம்பலப்பட்டு போறாங்க, காரி மூஞ்சில துப்பிக்கிட்டு இருப்பாங்க.
அந்த போராட்டத்தை முடிவு முடிவு தான் என்ன?
கோரிக்கை நிறைவேற்றுங்க, உங்க தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுங்க. அது மட்டும்தான் போராட்டத்துக்கான ஒரே தீர்வு. அப்பதான் போராட்டம் முடிவுக்கு வரும். முடிவுக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா கோரிக்கையை நிறைவேற்றுங்க. இதுக்கு மேல இதுல பேச ஒண்ணுமே இல்லை. நன்றி.